கேட்கும் வரத்தை தட்டாமல் தருகின்ற கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, சாத்தானையும் அவனின் சேட்டைகளையும் நடுநடுங்கச் செய்பவரே, காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து தரும் அற்புதரே, உம் திருப்பாதம் வேண்டி நிற்கிறோம். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கட்டுகள் நீங்கி விடுதலை பெறவும், நினைத்த காரியங்கள் கைகூடவும், பொருளாதார நெருக்கடிகள் நீங்கவும், குடும்பத்தில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்திருக்கவும், தொடர்ந்து இம்மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பரிந்து பேசிட உம்மிடத்தில் வேண்டி மன்றாடி ஜெபிக்கின்றோம். ஆமென்.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள்.